வெளிநாட்டு தமிழ் அறிஞர்கள் கொடுத்துருக்காங்க. அவங்களோட சொந்த ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த வரிசையில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வீரமாமுனிவர். இவரோட சொந்த ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா இத்தாலிங்க. இத்தாலியிலேருந்து வந்தவர் தான் இவர் வீரமாமுனிவர். இவரோட 30 வயசில் வந்து இங்கே வருவாருங்க. 30 வயசில் வந்துட்டு இங்கே சமயத்தை, அதாவது கிறிஸ்துவ சமயத்தை பரப்ப வந்தவர் தான் வீரமாமுனிவர். அவர் வந்து இத்தாலியிலேருந்து வந்தவர். இவர் வந்துட்டு என்ன ராபி சேதுப்பிள்ளைன்னு சொல்லியிருப்பாருன்னா வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார்னு சொல்லிட்டு ஒரு பாராட்டு ஒன்று பண்ணியிருப்பாருங்க. ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது நமக்கு ஜியு போப்புங்க. இவர் வந்து 19 வயசில் தமிழ்நாட்டுக்கு வந்தவருங்க. 19 வயசில் வந்தவர் ஜியு போப்பு. இவர் எங்கேருந்து வந்தாருன்னா இங்கிலாந்துலேருந்து வந்தவர். இவர் பிறந்த இடம்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் தீவுங்க, பிரான்ஸோடது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது கார்டுவெல்லுங்க. கார்டுவெல்லும் அன்னி பெசன்ட் வந்து அயர்லாந்தை சேர்ந்தவங்க. இப்போ கார்டுவெல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1856 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு நூலை வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டினாக பார்க்கணும். ஏன்னா இது வந்து ரிப்பீட்டடாக கேட்பாங்க. அதாவது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் இந்த நூலை எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து நமக்கு கார்டுவெல் தான். அடுத்து வந்து சீகன் பால்குங்க. சீகன் பால்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஒருத்தருங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் முத முதல்ல ஒரு அச்சுக்கூடத்தை வந்து நிறுவுறாருங்க. யாருன்னா இவர் தான். 1709 எங்கன்னு கேட்டிங்கன்னா தரங்கம்பாடியில் முத முதல்ல அச்சுக்கூடத்தை நிறுவனர் வந்து சீகன் பால்கு. இவர் எந்த ஊரை சேர்ந்தவன்னு கேட்டிங்கன்னா இவர் ஜெர்மனியை சார்ந்தவருங்க. அடுத்த கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாக்கனி அப்படின்றது வந்து நமக்கு பெருஞ்சித்திரனாரோட நூலுங்க. ஓகேவா? கொய்யாக்கனி பெருஞ்சித்திரனாரோடது. இவரை வந்து பாவலரேறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு பட்டம் சொல்லி நம்ம அழைக்கிறோம். அடுத்தது வந்துட்டு இவரோட இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா துரைமாணிக்கம்ன்றது பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயருங்க. இப்போது கொய்யாக்கனிக்கு மாங்கனியை வந்து காம்போ வச்சு படிச்சுக்கோங்க. இப்போ கொய்யாக்கனினா பெருஞ்சித்திரனார், மாங்கனினா நமக்கு கண்ணதாசன். எந்த வருஷம் எழுதுறாருன்னு பார்த்தீங்கன்னா 1954 எழுதின நூலுங்க மாங்கனின்றது. இவர் வந்து திருச்சியில் சிறையில் இருந்திருப்பார். அப்போ எழுதின நூல் தான் அந்த மாங்கனின்ற நூல். ஓகேவா? அடுத்தது முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்தியாபியாசம் செய்யும் போது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு உவேசா சொல்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 12வது புதிய தமிழ் புத்தகத்தில் உவேசா சம்மந்தமாக ஒரு பாடம் ஒன்று இருக்கும், அதில் கொடுத்துருப்பாங்க. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா வித்தியாபியாசத்துக்கு மீனிங் கேட்டிருக்காங்க. வித்தியாபியாசம் அப்படின்னாக்க கல்வி பயிற்சி அப்படின்றது அதுக்கான கரெக்டான அர்த்தங்க. நீங்கள் 12வது தமிழ் புக்கு வச்சுருந்தீங்கன்னா அதில் அந்த உவேசாவோட டாபிக் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளர் காலம் போட்டு ஒரு சில வார்த்தைங்களுக்கு மீனிங் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகேவா? Thank you.